Hi guys, welcome to our page Ellamey Pesuvom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ITR ஒன்று ஃபைல் பண்ணுறது, அது இல்லாமல் வந்து பேங்க்லேருந்து வர டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ITR எப்படி ஃபைல் பண்ணுறதுன்றதான் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியமாக ஒரு கேள்வி என்னை பார்த்து கேட்கலாம். பேங்க்லேருந்து வர ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ITR file பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணணும். இது ஒரு சில க்ரைட்டீரியாவில் உங்களுக்கு TDS பிடிச்சிருப்பாங்க. உங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா அது புரியும். அதாவது எப்படி அந்த க்ரைட்டீரியா வரும்னா, பிலோ சிக்ஸ்டி ஏஜில் உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு TDS பிடிச்சிருப்பாங்க. அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ்னால் யாருக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருக்குதோ அவங்களுக்கும் TDS பிடிச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து அடுத்த ஃபினான்ஷியல் இயரில் ஐடிஆரை ஃபைல் பண்ணி நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ITR வந்து பேங்க்லேருந்து வர ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ITR வந்து ஃபைல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக அவங்க வந்து ITR வந்து ஈஸியாக ஃபைல் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது உங்கள் அம்மா அப்பா யாருன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னா பெரியவங்க யாருன்னா வந்து பேங்க்கில் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்காங்க, பட் வந்து அவங்க வந்து ITR file பண்ணாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் இது மூலமாக ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாமல் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் ஒரு சிலர் எடுக்காத கண்டிப்பாக வந்து பேங்க்கில் போட்டது வந்து சேவிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி அப்படியே நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்து அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து இதை பற்றி தெரியாது. இப்போ நான் இந்த வீடியோவில் இருக்க ஒரு யூசருக்கு வந்து பண்ணுறேன். அவங்களும் வந்து பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து வர இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி அவங்ககிட்ட வந்து TDS பிடிச்சிட்டாங்க. ஸோ அதை எப்படி கிளைம் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோவுக்கு போகலாம். உங்களோட லாகின் ஐடி யூஸ் பண்ணி இந்த லிங்க்கில் போய் லாகின் பண்ணிக்கோங்க. இதோட யூஆர்எல் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இன்கம் டேக்ஸ் லாகினில் வந்து ஆல்ரெடி லாகின் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களோட யூசர் நேம் வித் அ பாஸ்வேர்டோட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி யூசர் க்ரியேட் பண்ணுறதுனாலும் நான் வர வீடியோவில் போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நான் கண்டிப்பாக வந்து அன்லிஸ்ட்டில் இருக்கிறத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கரண்ட் அசஸ்மெண்ட் இயரை வந்து செலக்ட் பண்ணணும். லாஸ்ட் இயர் ஃபைல் பண்ணுறீங்கன்னா மார்ச் டு ஏப்ரல், இதுதான் உங்களோட அசஸ்மெண்ட் இயர். இந்த நியூ இயர் தான் twenty five twenty six. Select பண்ணி ஆன்லைன் கொடுத்து ஓகே கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஸ்டார்ட் நியூ ஃபைலிங், எக்ஸிஸ்டிங்னா ரிசியூம் ஃபைலிங். அதாவது நீங்கள் எதனா மாடிஃபிகேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரிசியூம் ஃபைலிங்கில் ஃபைல் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் தரேன். உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து நான் பண்ணுறேன். இதை வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு மூணு ஆப்ஷன் வரும். அதில் இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ITR ஒன்று ப்ரொசீட் வித் ITR, இந்த பேனரை நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். இது நார்மல் தான். நெக்ஸ்ட்டு இந்த பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. Let's started.
இது கொஞ்சம் இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்கும், பேசிக்கான கொஸ்டின்ஸு. இவங்களோட இது இன்கம் டீட்டெயில் தான். இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதோட டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதை நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயிலு. உங்களோட பர்சனல் டீட்டெயிலாம் நீங்கள் இங்கே வந்து கரெக்டாக இருக்கான்னு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது மேஜராக இது வந்து இதுவும் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து அதர்ஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதர் தென் கவர்மெண்ட் ஆஃபீஸர் இல்லைனா வந்து நீங்கள் உங்களுக்கான ப்ரொஃபஷனலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தால். நெக்ஸ்ட் வந்து ஒன் தேர்ட்டி நைன் ஒன்று, இது வந்து நீங்கள் பிஃபோர் டியூ டேட்டுக்குள்ளே இந்த ITR file பண்ணுறீங்களா, ஆஃப்டர் டியூ டேட்டுக்குள்ளே நீங்கள் இந்த ITR file பண்ணுறீங்களான்றது தான் இதோட மீனிங்கு. நம்ம வந்து பிஃபோர் டியூ டேட்டு, ஸோ வந்து ஒன் தேர்ட்டி நைன். நெக்ஸ்ட் வந்து ஓல்ட் டேக்ஸ் ரிஜிமியா இல்லை நியூ டேக்ஸ் ரிஜிமியான்றது தான் இது. நான் இங்கே வந்து ஓல்ட் டேக்ஸ் ரிஜிமி இல்லாமல் நியூ டேக்ஸ் ரிஜிமியில் பண்ணுறேன். ஸோ செகண்ட் ஆப்ஷனை எடுத்துக்கிறேன். ஏன்னா டிஃபால்ட்டாக வந்து ஓல்ட் டேக்ஸ் ரிஜிமியில் தான் இருக்கும். அப்படியே நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயிலை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த பேங்க் டீட்டெயிலுக்கு தான் வந்து ரீஃபண்ட் வரும். ஸோ பேங்க் டீட்டெயிலாம் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கிராஸ் டோட்டல் இன்கம். இதுதான் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து இன்கம் வந்திருக்கு உங்கள் அந்த கேலண்டர் பீரியடில், பேங்க்லேருந்து, ஷேர்ஸ்லேருந்து, ஃபிக்ஸட்லேருந்து. ஸோ இந்த மாதிரி என்னென்னலாம் இன்கம் வந்திருக்குன்னு இங்கே தான் மென்ஷன் ஆகும். இதில் பி த்ரீயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்து கிளாரிட்டியாக செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்க ஃபிக்ஸட்லேருந்து வந்த இன்கம்மு. மூணாவது வந்து அவங்க பேங்க்கில் வச்சுருந்த சேவிங்லேருந்து வந்தது. ரெண்டாவது வந்து டிவிடெண்டு. இதை வந்து ஓகே கொடுத்துக்கோங்க. இதில் இருக்க மூணாவது ஆப்ஷனு டோட்டல் டேக்ஸ் டிடக்ஷன். அதாவது உங்களுக்கு வேறு எங்கன்னா வந்து டிடக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பற்றி கிளியராக இருக்கும். வேறு எதனா வந்து நீங்கள் எதனா கவர்மெண்ட் ஸ்கீமில் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பற்றி இருக்கும். ஸோ மூணாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் நியூ டேக்ஸ் ரிஜிமில் அதுக்கான பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஓல்டில் மட்டும்தான் பெனிஃபிட் இருக்குன்னு இல்லை, இதுலேயும் இருக்குது. இது இதில் வந்து என்பிஎஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நீங்கள் எதனா டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா என்பிஎஸ்ன்ற ஸ்கீமில் அதுக்கு இருக்குது. அப்புறம் அக்னிபத்தில் எதனா பண்ணியிருந்தீங்கன்னா அதை பண் நீங்கள் அதுக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது. அதாவது இந்த டிடக்ஷன் வந்து உங்களோட ஓவரால் கெயின்லேருந்து கொஞ்சம் மைனஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதனா பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில் ஆட் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. அதுதான் இந்த டாப்பிக்கு. செகண்ட் டாபிக் வந்து உங்களுக்கு வந்து டிடக்ஷன். அதாவது நீங்கள் எதனா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்காக ஒரு சில எக்ஸம்ஷன் கேட்குது நியூ ரிஜிமியில். ஓல்டு ரிஜிமினா நிறைய வரும், நியூ ரிஜிமினா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஓல்டு ரிஜிமினா கொஞ்சம் ரெண்டல் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் வரும். ஸோ அதை நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஆனால் ஓல்டு ரிஜிமில் உங்களுக்கு ரெண்டல்லாம் வராதனால இந்த நாலு ஸ்கீம் தான் உங்களுக்கு. ஆனால் இது ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து எதனா ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது எதனா டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி டேக்ஸ் எக்ஸம்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து இங்கே எதுவுமே பண்ணல, அதனால ஜஸ்ட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறோம். டிஃபால்ட்டாக அதில் வர டேக்ஸ் பெய்ட் இது வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். எவ்வளோ டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணியிருக்கீங்க, taxes paid, total taxes paid. அதான் நான் சொன்னேன்ல உங்களுக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருப்பாங்கன்ட்டு, டிடக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிருப்பாங்கன்னா அதை வந்து அங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த லாஸ்ட் பேஜில் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கலாம் டேக்ஸ் வந்து நீங்கள் இன்னும் எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்குதுன்ட்டு. இது மேக்ஸிமம் கீழே வந்து ஜீரோ வந்துச்சுனாலே மேக்ஸிமம் வந்து நீங்கள் வேறு எதுவுமே மேக்ஸிமம் வந்து பே பண்ண தேவையில்ல. அதை ஜஸ்ட்டு கன்ஃபார்ம் கொடுத்தாலே போதும். இந்த யூசருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா த்ரீ தௌசண்ட் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட செவன்ட்டி ஒன் தௌசண்ட் இன்கமுக்காக த்ரீ தௌசண்ட் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து பே பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. ஆனாலும் வந்து ITR file பண்ணி தான் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வந்து பிடிச்சிருக்காங்க, கிளியராக காட்டியிருக்காங்க பாருங்கள். Total tax paid three thousand இருக்குது. டோட்டல் டேக்ஸ் லேபிலிட்டினா நீங்கள் நீங்கள் இந்த ஃபைல் பண்ணிட்ட பிறகு பேலன்ஸ் எவ்வளோ கட்டணுன்றது.
லேபிலிட்டினா நீங்கள்
நெக்ஸ்ட் வந்து டேக்ஸு நீங்கள் பெய்டு ஆல்ரெடி டிஸ்கஷன் பண்ண மாதிரி. ஸோ லேபிலிட்டினா நீங்கள் இதுக்கப்புறம் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் வர்றது எவ்வளோ பே பண்ணணுன்றது. டோட்டல் டேக்ஸ் பெய்டுனா நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீன்றது. ரீஃபண்டுன்றது இந்த ITR ஃபைலுக்கு அப்புறமா உங்களுக்கு வர வேண்டியது. ஸோ இதை மட்டும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் வர மாதிரி பார்த்துட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பிளேஸை நேமை என்ட்ரு பண்ணிட்டு பிளேஸ் ஆஃப் the name சென்னைன்னு என்ட்ரு பண்ணிங்கன்னா சென்னையில் இருக்கணும். ஸோ அதை கிளிக் பண்ணி ப்ரொசீட் டு வேலிடேஷன் நீங்கள் கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து அது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிடும். இதில் வந்து மூணு எரர் வருது, என்னென்ன எரர்னு பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட் எரரை நம்ம கிளிக் பண்ணால் போதும், அது வந்து எங்கே எரரோ அங்கே போயிடும். ஸோ இது ஜஸ்ட் வந்து ஒரு மேக்ஸிமம் எரர்லாம் இல்லை. இது நீங்கள் அந்த மூணு இன்கம் எடுத்திருக்காங்க இவங்க பேங்க்கில். நான் சொன்ன மாதிரி அது டீட்டெயில் ஆஃப் இன்கம் வந்து இங்கே காட்டும். இவங்க ஸ்டேட் பேங்க்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு ட்ராப் டவுன் பண்ணி எந்த இயரில் அந்த இன்கம் எடுத்திருக்காங்கன்னு செலக்ட் பண்ணி ஜஸ்ட்டு சேவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நீங்கள் பெருசாக இது பண்ண தேவையில்ல, நீங்கள் எங்கேன்னு தேட தேவையில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரொசீட் டு வெரிஃபை கொடுத்தாலே மேக்ஸிமம் வந்து அது அங்கே போயிடும். இதுக்கு முன்னாடி ஸ்டெப்பில் வந்து கொடுத்துட்டு திருப்பி ப்ரொசீட் டு வெரிஃபை கொடுக்குறோம். ஸோ அது வந்து ப்ரொசீட் ஆகுதான்னு பார்க்குறோம். திருப்பி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு எரர் வரும். ஸோ அந்த எரர் வந்துன்னா அது எங்கேன்னு போயிடும் அது நார்மலாக. ஸோ ரெண்டு எரர் இருக்குது. ஸோ வந்து அந்த இன்னொரு இன்கமும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பவர் கிரிட்லேருந்து டிவிடெண்ட் வந்திருக்கு, அதுவும் எந்த இயரில் வந்ததுன்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. திருப்பி அவங்க ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் கொடுத்த முன்னாடி எங்கேன்னு செக் பண்ணிவிட்டு இதில் இருக்க மூணு ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இதில் இருக்க ரெண்டாவது ஆப்ஷனில் வந்து மூணாவது ஆப்ஷனை வந்து நம்ம வந்து ட்ராப் டவுன் பண்ணி அதுக்கும் வந்து எந்த ஃபினான்ஷியல் இயர்லன்னு இது பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி ஒன்று கொடுத்துட்டோம் ஃபஸ்ட்டு இது பண்ணும் போதே. ஸோ ரெண்டாவது இதுவும் கொடுத்துட்டோம், மூணாவது இதுவும் கொடுத்துட்டோம். ஸோ ஜஸ்ட்டு கிராஸ் வெரிஃபை பண்ணிடுறோம், திருப்பி எரர் வரக்கூடாதுன்ட்டு. இதையெல்லாம் கொடுத்துட்டோம்னா திருப்பி நம்ம கன்ஃபார்ம் கொடுத்துட்டு திருப்பி இதை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் இதோட ஸ்டெப்.
ஜஸ்ட் எல்லாம் ப்ரொசீட் டு வேலிடேஷன் திருப்பி ஒரு வாட்டி கொடுத்துட்டு Preview and submit your form அதை ஒரு தடவை கொடுத்தீங்கனாலே போதும். வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி. அவங்களுக்கான ரீஃபண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் வந்து அவங்களுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் இந்த ஐடிஆரை ஃபைல் பண்ணுங்கள். யாரெல்லாம் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்களோ அதோட interest above forty thousand to fifty thousand வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ITR file பண்ணாதான் உங்களுக்கான TDS பிடிச்சதை ரீஃபண்ட் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து ரீஃபண்டு கிடைக்காது. அதே மாதிரி அந்த ரீஃபண்டை வந்து நீங்கள் அந்த பர்டிகுலர் கேலண்டர் இயர்னால் அடுத்த அசஸ்மெண்ட் இயர்லேயே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து டீட்டெயில்டாக பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு யாருன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி ITR பண்ணி நீங்கள் வந்து ரீஃபண்ட் எடுத்துக்கலாம். ஏன் இந்த இடத்துல வந்து நான் நியூ ரிஜிமி செலக்ட் பண்ணேன்னா அவங்களோட டோட்டல் இன்கமே செவன்ட்டி ஒன் தௌசண்ட் தான். ஸோ அதுக்கு வந்து டேக்ஸபிள் இன்கம் இல்லை, பட் TDS பிடிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இந்த ITR வந்து ஃபைல் பண்ணியிருக்கேன்.